சில நேரங்களில் சில மனிதர்கள் ஜெயகாந்தன் கங்கா இந்த நேரத்தில்தான் வருவாள் என்றில்லை. ஏதோ சில நாட்களில் அவள் 5, 5:30 மணிக்கு எல்லாம் கூட வந்து விடுவாள். சில நாட்களில் மணி 6, 7, 8 கூட ஆகும். அவளை யார் கேட்க முடியும்? எதுக்காக கேட்கணும்? அப்படி ஒன்னும் என் பொண்ணும் தப்பு வழிக்கு போறவள் இல்லை. ஒரு துறவி மாதிரி வாழுறாள். ஒவ்வொருத்தர் மாதிரி ஒரு சினிமா, டிராமா, கச்சேரி யும் பேசப்படாது. கூட்டம் கூடுற இடத்திலேயே கூட அவள் நிக்க மாட்டாளே. அவளுக்கு மனுஷா முகத்தை பாக்கறதிலேயே வெறுப்பு வந்துடுத்து. அதனால்தான் அவள் என்னை கூட அதிகம் பாக்கறதில்லை. இதோ இப்போ நான் வந்து தெருவை பார்த்து உட்கார்ந்துண்டிருக்கேன். அதோ எதிர்த்தாத்திலே கூட ஒரு பொண்ணு வந்து நிற்கிறது. வாசற்படியில் வந்து நிற்காத பொம்மநாட்டி ஜென்மங்கள் உண்டா? உண்டு. அது என் கங்காதான். வாசற்படியிலே பொண்ணு நிக்காத வீடுகளே உண்டோ? சம்சாரிகள் வாழுற தெருவிலே அப்படி நிக்கிற பொண்களை யாரும் தப்பா சொல்ல மாட்டார். கச்சேரிக்கு போயிருக்கிற புருஷன் வரானானு பாக்குறதுக்கு நிப்பா. அடுப்பிலே இருப்பு சட்டியே போட்டுட்டு அரையணாவுக்கு கடுகு வாங்கிட்டு வான்னு அனுப்புன அந்த வேலைக்காரி வராளான்னு பார்க்க வருவாள். பள்ளிக்கூடம் போயிருக்கிற குழந்தை நிச்சயம் வரும். இருந்தாலும் அது வர அழகை பார்க்கறதுக்கு வருவாள். இதெல்லாம் எங்கேயும் நடக்கிறதுதான். இந்த ஆத்துக்குத்தான் இதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கலே. எங்க கங்கா தெருவிலே போற ஏதாவது ஒரு வேடிக்கையே பாக்கறதுக்கு கூட வந்து நிக்க மாட்டா. தெருவிலே சுவாமி வருது, கல்யாண ஊர்வலம் போறது, நான் தான் சின்ன பொண்ணு மாதிரி அடுப்படி காரியத்தை அப்படியே போட்டுட்டு டும்னு சத்தம் கேட்டா போரும் ஓடி வந்து நிக்கறேன். அவள்னா அறைக்குள்ளேயே கதவை சாத்திண்டு படிச்சுண்டோ எழுதிண்டோ ஒண்ணுமில்லேன்னா பேசாம மல்லாந்து படுத்து மார்மேல் கையை கட்டிண்டு மோட்டு வளையை பார்த்துண்டோ. அந்த அறை கதவை தட்டுறதுக்கு கூட எனக்கு பயமாயிருக்கும். நான் பெத்த பொண்ணுதானேங்கிற உரிமை போய் அவகிட்ட எனக்கு ஏதோ ஒரு பயம் வந்துடுத்து. இப்படியே இருந்தா எப்படி? வேற எப்படி இவள் இருக்க முடியும்? எதை பத்தியாவது அவள் என்கிட்டே பேசினான்னா நான் அவகிட்டே பேசுறதுக்கு. ஆனால் பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவ்வளவுதான். அவள் ஆபீஸுக்கு போயிட்டு வர வேண்டியது. என் ஆயுசு வரைக்கும் சமைச்சு போட்டுட்டு வாசப்படியிலே உட்கார்ந்து அவள் வராளான்னு பார்த்துண்டு இருக்க வேண்டியது. எனக்கு வாழ்க்கை எவ்வளவுதானே? அடி அம்மா, கார்த்தாலே மணி 8 அடிக்கிறச்சே இந்த கை புளி கரைக்காத நாள் உண்டோ? புளி கரைச்சு கரைச்சே நேக்கு வாழ்க்கை கரைஞ்சு போச்சு. என் கதை எவ்வளவு நாளைக்கு? அதுக்கப்புறம் இந்த ஸ்தானத்துக்கு ஒரு சமயக்காரி கிடைக்காமல் போய்விடுவாளா? ஆனால் அவள் கங்கா எப்பவும் இப்படியே தான் இருப்பாள். இப்பேற்பட்ட பொண்ணை பத்தி என்ன பேச்சு வேண்டியிருக்கு இவாளுக்கு? போன மாசம் வந்தானே கணேசன், அப்போ அவள் அறைக்குள்ளேதான் இருக்காள். அவள் இருக்கான்னு தெரியாமலோ இல்லே தெரிஞ்சின்னுதானோ அவன் என்னென்னவெல்லாம் சொன்னான்.
அவள் அதைக் காதிலே வாங்கிண்டாளோ? யார் வந்து யாருகிட்ட என்னை பத்தி என்ன சொன்னா எனக்கென்னு அவள் பெரும் போக்கா இருக்குறச்சே, இந்த அல்பங்களுக்கு கொஞ்சமாவது வெட்கம் மானம் இருந்தா அவளை பத்தி பேச வாய் வருமா? அவள் எப்படியும் இருக்கட்டும். அவளை பற்றி பேச இவாளுக்கு என்ன ரைட்சி இருக்குங்குறேன். எங்க கங்கா எதை செஞ்சாலும் ரைட் ராயலா செய்வாள். ஜன்னல் ஓரத்திலேயும் கதவு இடுக்கிலேயும் வந்து நாணிக்கோணி நிக்க மாட்டாள். எட்டி பார்க்க மாட்டாள். ஒட்டு கேட்க மாட்டாள். பார்க்கணும்னா நேருக்கு நேர் வந்து யாராயிருந்தாலும் புருவத்தை நெத்தி மேல ஏத்திண்டு பார்ப்பாள். கேட்கணும்னா வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டாத்தான் கேட்பாள். மத்தபடி அனாவசியமா யாரையும் பார்க்கவும் மாட்டாள், கேட்கவும் மாட்டாள். அவ உண்டு அவகாரியம் உண்டு. அம்மா இவ என் சிநேகிதின்னு இதுவரைக்கும் ஒரு பொண்ணை ஆத்துக்கு அழைச்சென்று வந்ததில்லை. இவளுக்கு சிநேகிதிகளும் உண்டோ? யார்கிட்டேயானும் இவள் சிரிச்சு பேசுவாளோ? உத்தியோகம் பாக்குற இடத்திலேயும் இப்படித்தான் இருக்காளோ? நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமாயிருக்கு. ஒன்னொன்னு 50 ரூபா சம்பாதிக்கிறவனை கல்யாணம் பண்ணிண்டு கண்டமாவை கரைச்சு மூஞ்சிலே பூசிண்டு கண்ணை விட்டுட்டு காது வரைக்கும் கரியை இழுத்துண்டு என்னென்ன கோலம் காண்றதுகள். இவளுக்கு என்ன சம்பளமோ அது கூட எனக்கு தெரியாது. கணேசன் சொல்லுறான் 700 ஓ 750ன்னு இருக்கும். சோப்பு போட்டு கழுவுற முகத்தை துடைச்சுண்டு வராளே, அவ்வளவுதான். அவள் போட்டு கூட வெச்சிக்கிறதில்லை. இவளை பற்றி பேசுறாளே. கங்கா வாக்கிங் போறாளாம். அதை ஒரு பெரிய சங்கதியா இவன் சொல்ல வந்துட்டான். அந்த திருவல்லிக்கேணி மூத்திரச் சந்திலே முடங்கி கிடந்தப்போ அதுக்கெல்லாம் வக்கு இல்லை. அங்கே வாக்கிங் போகணும்னா வீட்ல இருந்து பீச் ரோடு வரைக்கும் ஒரு பிரயாணம் போகணும். அவள் இஷ்டம். அவள் என்ன வேணாலும் செய்வாள். அவளுக்கு சிநேகிதிகள் கிடையாது. போறதுக்குன்னு ஒரு வீடு கிடையாது. கோவிலுக்கும் போக மாட்டாள். ஆத்திலேயே சுவாமி நமஸ்காரம் பண்ண மாட்டாள். நான் தான் ஒரு பழக்கம். பூஜை அறையில் விளக்கு ஏத்தி வச்சிருந்திருக்கேன். எதையாவது யோசிச்சுண்டு ஏதோ கொஞ்சம் தூரம் நடந்துட்டு வருவாளாயிருக்கும். காலம்பரவும் போவாள், சாயங்காலத்திலையும் போவாள். காலம்பர வாக்கிங் போயிட்டு வந்து குளிப்பாள். சாயங்காலத்திலே ஆபீஸ்ல இருந்து வந்து குளிச்சுட்டு வாக்கிங் போவாள். இதை ஒரு பெரிய காரியமா திருவல்லிக்கேணியிலிருந்து மூட்டை கட்டிண்டு ஓடி வரானே அந்த கணேசன். பொண்டாட்டி முடுக்கிவிட்டு அனுப்பிச்சிருப்பாள். இது இங்கே வந்து ஆடறது. அவ படிச்சு பாருன்னு சொல்லி என் முகத்திலே விட்டெறியற மாதிரி போட்டாளே, அந்த கதையிலே வரதே. அதே மாதிரி அன்னைக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டுறது. நானும் பெத்த பொண்ணுன்னு கூட பாக்காமே பேயா அரைஞ்சிருக்கேன். தலையை பிடிச்சு சுவத்திலே மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்கேன். உதடெல்லாம் வீங்கி இருக்கு.
ஜுரம் வேற நெருப்பா காயறது. ஒரு நிமிஷம் இந்த இடத்திலேயே இருக்கப்படாதுன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சு கொண்டு போய் தெருவிலே அவளை தள்ளி விட்டு வந்தானே அந்த பாவி. தெரு வாசப்படியிலே பொண்ணோ பிரேதம் மாதிரி கிடக்கிறாள். பெத்த வயிறு கேக்குமா? நான் ஓடிப்போய் என் குழந்தையை தூக்குறேன். அவ வேணும்னா நீ வெளியே போயிடுன்னு சொல்லி கதவை சாத்திண்டு உள்ளே போயிட்டான். அப்படியே அள்ளிண்டு வந்து குழந்தையை தென்னை மேலே கிடத்தறேன். எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுண்டு ஏளனமா எங்களை வேடிக்கை பாக்கறா. நான் ஒரு பாவி. அப்ப கூட பிறக்கே இல்லாம கிடக்கிற குழந்தையே செத்துப் போய் ஏண்டி சொல்லி ஓங்கி ஓங்கி அறையறேன். அக்கம் பக்கத்திலே இருக்கிறவாளெல்லாம் வந்து சமாதானம் சொல்றா. எங்க ரெண்டு பேரையும் தென்னையிலேயே உட்காத்தி வெச்சு காபி கொடுக்கறா, சாப்பாடு போடுறா. அதிலே அவளுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு பக்கம் பரிதாபப்பட்டுண்டு, இன்னொரு பக்கம் அவளுக்குள்ளே கேவலமா பேசி சிரிக்கிறா. இவ குனிஞ்ச தலே நிமிரலே, மூடின கண்ண திறக்கலே. பிரஷ்டம் பண்ணப்பட்டவாளா 2 நாள் வயசு பொண்ணோட தென்னையிலேயே அனாதையா நிக்கறேன். இவ இப்படி ஆயிட்டவள்னு தெரிஞ்சு பையன்களெல்லாம் என் குழந்தையை ஒரு மாதிரி பார்த்துண்டு அங்கேயே சுத்துறாங்கள். நான் இவளை மூடி மூடி வைக்கிறேன். ஆத்திரம் வரும்போதெல்லாம் பயறேன், அடிக்கிறேன், அழறேன். கொண்டு போய் அவளை சமுத்திரத்திலே தள்ளிவிட்டு நானும் இறங்கிடலாமான்னு நினைக்கிறேன். கடைசியிலே 2 நாளைக்கு அப்புறம் என் கடுதாசி போய் சேர்ந்து என் வெங்கு அண்ணா வந்து எங்க ரெண்டு பேரையும் ஊருக்கு அழைச்சிட்டு போறார். அவர் புண்ணியத்திலேதான் அவள் படிச்சா காலேஜில் கொண்டு போய் ஹாஸ்டல் விட்டு பணம் கட்டி எல்லாம் அவர் புண்ணியம். இவளுக்குத்தான் என்ன மாகாணத்திலேயே ஃபர்ஸ்டாச்சே, அவ்வளவு மார்க்கு. எந்த காலேஜ்லே இடமில்லைன்னு சொல்லுவா? நன்னா படிச்சாள். இப்ப வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாள்.